ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு.
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
உயிரோடு தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். I L C Tamil உயிரோடு தமிழில் அன்பர்களே உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் ராஜாணி. அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். ரஷ்யா பொறுத்த மட்டும் இந்த போர் விரிவடையுமா என்று அடிக்கடி நான் நிகழ்ச்சியில் கேட்டிருப்பேன். அது மெதுமெதுவாகத்தான் அப்படி விரிவடைவது என்றால் நிறைய நாட்கள் எடுக்கும் என்ற விடயங்களை நீங்கள் சுட்டிக்காட்டினீர்கள். இப்பொழுது பார்த்தால் அது மெதுமெதுவாக விரிவடைவதற்கான சாத்தியங்கள் வந்திருக்கின்றன என்றால், கடந்த வாரம் ரஷ்யா போலந்து மீது ஆளில்லா விமான தாக்குதல் நடத்தி இருந்ததாக, ரஷ்யாவுடைய இந்த தாக்குதல் தொடர்பாக என்ன நிலைமை என்று கூறுவீர்களா?
இப்ப ரஷ்யா மெல்ல மெல்ல நேட்டோ நாடுகளை தன் அச்சுறுத்தலுக்கு தள்ளுவதற்கான முயற்சிகளையும் நேட்டோவை ஏதாவது பொலிட்டிகோ என்ன எழுதியிருக்கிறதுன்னு சொன்னால், இது இப்ப இந்த அதாவது இன்று இடம்பெற்ற சம்பவங்கள் பொலிட்டிகோ இன்று இப்ப நீங்கள் கூறியது போலந்தின் மீதான தாக்குதல் அது போன வாரம். ஆனால் இந்த வாரமும் ரொமேனியா மீது ஆளில்லாத தாக்குதல் விமானங்கள் பறந்திருக்கின்றன. போன வாரம் போலந்து மீது தாக்குதல் விமானங்கள் பறந்ததற்கு கிட்டத்தட்ட அதை முறியடிப்பதற்கு அவர்கள் கடும் பாடுபட்டிருந்தார்கள். அதாவது ஜெர்மனியில் இருக்கின்ற பேட்ரியாட் ஏவுகணைகளை கொண்டு தாக்க முற்பட்டிருந்தார்கள். நெதர்லாந்தின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக விமானத்தை யூஸ் பண்ணியிருந்தார்கள். இத்தாலியின் வேவு விமானங்களை பயன்படுத்தி இருந்தார்கள். இத்தனைக்கும் போலந்தும் தனது படையினரை பயன்படுத்தி இருந்தார். இவ்வளவு சக்தியையும் கொடுத்துத்தான் ஒரு பத்தொன்பது ஆள் இல்லாத தாக்குதல் விமானம். அப்ப இந்த வாரம் திருப்பி ரொமேனியா மீது பறந்திருக்கின்றது. அப்ப இதை பொலிட்டிக்கோ என்னென்று கூறுகிறது என்று சொன்னால், நேட்டோவின் பலத்தை ரஷ்யா டெஸ்ட் பண்ணுகிறதா என்றது ஒரு பிரச்சனை. அன்று போன வாரம் கூட பத்தொன்பது ஆளில்லாத தாக்குதல் விமானங்களையும் சுட்டு வீழ்த்துவதற்கு இவர்கள் எஃப் சிக்ஸ்டீனில் இருக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவில் இருக்கின்ற ஏவுகணைகளை பயன்படுத்தி இருந்தார்கள். ஒரு விமானத்தின் பெறுமதி வந்து பதினோராயிரம் டாலர்.
சில வேளை சைனாவில் வாங்கினா நீங்கள் ஐயாயிரத்துக்கும் வாங்கலாம், இல்லை ரெண்டாயிரத்துக்கும் வாங்கலாம். ஆனால் ஒரு ஏவுகணை நான்கு லட்சம் டாலர். அப்ப பதினோராயிரம் டாலர் பெறுமதியான விமானங்களை சுட்டு வீழ்த்த நான்கு லட்சம் டாலர்கள் பெறுமதியான ஏவுகணைகளை தொடர்ச்சியாக பயன்படுத்த முடியாது. இப்ப பல்டிக் கடற் கடற்பகுதி, பரன் கடற்பகுதிகளில் இருக்கின்ற நாடுகளை பாதுகாக்க வேண்டும் என்றாலும் அந்த வான் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு தேவையானதில் ஐந்து விகிதத்தை தான் நேட்டோ கொண்டிருப்பதாக பொலிட்டிகோ கூறியிருக்கின்றது. இவர்களால் ரஷ்யாவின் தாக்குதல்களில் இருந்து இந்த ஐரோப்பிய ஒன்றியத்தையோ ஐரோப்பிய நாடுகளை முடியாது என்ற நிலைமைக்குத்தான் வந்திருக்கிறார். இந்த வருடத்தில் மட்டும் ரஷ்யா முப்பத்தி நாலாயிரம் ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்கள் மூலம் தாக்கி இருக்கிறது உக்ரைனை. இது வந்து கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும் போது ஒன்பது மடங்கு அதிகம் என்று கூறுகிறார்கள். அதாவது அவர்களின் ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்களின் ப்ரொடக்ஷன். இனி அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அறுபதனாயிரம் ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்களை ரஷ்யா கட்டும் என்று சொல்லுகிறார்கள். அதற்கு அவர்கள் யாரை பயன்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் பள்ளிக்கூட மாணவர்களை பயன்படுத்துகிறார்கள், பென்ஷன் எடுத்தவர்களை பயன்படுத்துகிறார்கள், வடகொரியா மற்றது அரபு ஆப்பிரி ஆசிய நாடுகளில் இருப்பவர்களை வேலைக்கு கொண்டு வந்து பயன்படுத்துவதாக கூறப்படுகின்றது. அவர்களுடைய ஒரு ஓ எக்கனாமியா தான் அந்த இதுக்கும் மாறு மாறுகிறது. இப்ப இந்த தாக்குதல்களை தடுக்க முடியுமா என்றால், இப்ப நேட்டோ இப்ப போலந்து மீது இன்னும் நான்கு தடவைகள் வருவாக இருந்தால் நேட்டோ இப்போதும் போருக்கு போகவில்லை. போலந்து மீது பறந்த பிற்பாடும் நேட்டோ போகவில்லை. ஆர்டிக்கிள் ஃபைவை ஆக்டிவேட் பண்ணினால் தான் போருக்கு போகலாம். ஆர்டிக்கிள் ஃபோரை ஆக்டிவேட் பண்ணினால் அவர்கள் இருந்து கதைச்சு தீய குடிச்சிட்டு வரலாம். அப்ப இந்த விமானங்கள் பறந்த போது அவர்கள் ஆர்டிக்கிள் ஃபோரை தான் ஆக்டிவேட் பண்ணாங்க, ஃபைவை ஆக்டிவேட் பண்ணவில்லை. அவர்களுக்கு தெரியும் அதை ஆக்டிவேட் பண்ண இவ்வளவு பிரச்சனை என்று சொல்லி. இப்ப உக்ரைன் மீது பறக்கின்ற விமானங்களை சுட்டு வீழ்த்துவதற்கு ஆஹ் நேட்டோ தனது ஆய் ஏவுகணைகளையோ அல்லது தனது விமானங்களையோ பயன்படுத்தினால் அது நேட்டோவுக்கு ரஷ்யாவுக்குமான போராக தாங்கள் அறிவிப்போம் என்று ரஷ்யாவின் பாதுகாப்பு சபையின் துணை தலைவர் வந்து மெரிடே வந்து கூறி கூறியிருக்கின்றார். அமெரிக்காவை பொறுத்தவரையில் அமெரிக்கா இப்போது ஏதோ ஒரு வகையில் ரஷ்யாவை பொருளாதாரத்தால் வீழ்த்துவதற்கு யோசிக்கிறார்களே தவிர இந்த போரில் ரஷ்யாவை வெல்ல முடியாது என்ற ஒரு கணக்கு வந்துவிட்டார்கள். அமைதியையும் கொண்டு வர முடியாது. ஏனென்றால் இவர்களுடைய பேச்சை நம்பி அவர்கள் போரை நிறுத்தவில்லை. போரும் அமை பேச்சுமாகத்தான் அது நகர்கிறது.
இப்ப நீங்கள் கூறினீர்கள் ரஷ்யா நேட்டோ நாடுகள் மீது தாக்குதல் நடத்தியது, அதாவது போலண்டில் ருமேனியா மீது அங்க அவர்களுடைய வான்பரப்பில் பறந்த என்ற விடயங்களை நீங்கள் கூறும் பொழுது நேட்டோ நாடுகள் என்றால் நேட்டோ ஏன் பார்த்து கொண்டிருக்கிறது?
நேட்டோ தாக்குவதற்கு ரஷ்யா ஒன்றும் ஈராக்கும் இல்லை, லிபியாவும் இல்லை, ஆப்கானிஸ்தானும் இல்லை.
அங்க போய் திரும்பி வர முடியாது. இப்போது கடந்த மூன்று வருடமாக நேட்டோ தான் தன் ஆயுதம் அத்தனையையும் கொண்டு வைத்து உக்ரைனில் வைத்து ஏதோ செய்கிறார்கள். ஆனால் முடியாமல் இருக்கின்றது. உக்ரைன் கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் படையினரை இழந்திருக்கின்றது. எத்தனை மில்லியன் பேர் காணாமல் போனார்கள் அல்லது காயமடைந்தார்கள் என்று கூட தெரியவில்லை. அங்கு பாடசாலைகளை கூட ஒரு ஒரு சில ஆண் பிள்ளைகள் தான் படிக்கிறார்கள், எல்லோரும் பெண் பிள்ளைகளாக தான் இருக்கிறார்கள் என்றுதான் கூறுகிறார்கள். அவ்வாறு அவ்வளவு ஒரு நிலைக்கு அந்த நாடு வந்துவிட்டது. நீங்க உங்களுக்கு தெரியும், சங்காய், அதாவது சீனாவில் இடம்பெற்ற அந்த மிலிட்டரி பரேட், அதை பார்த்த பிற்பாடு உலகம் ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு நிலைக்கு வந்து விட்டார்கள். அதுக்கு அது அந்த பரேட்டுக்கு ட்ரெயினில் வந்து இறங்கியவர் தான் வடகொரியாவின் அதிபர் கிம். அவர் வந்து இறங்கிறது காட்சியே மாறிவிட்டது. அவற்றை நிலைமை வேறு. அதான் அந்த ஆய்வாளர்கள் எழுதுகிறார்கள், அவர் வந்தவுடன் பூட்டினிடதும் அவருடைய பொடி லாங்குவேஜ்களை பார்க்கும் போது ஒரு நீ என்னவும் எடுத்துக்கொள்ளன்ற மாதிரி தான், உனக்கு என்ன தேவையோ எடுத்துக்கொள்ளுன்ற ஒரு நிலையாகத்தான் அவர்களின் உறவுகளும் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அந்த உறவுகளை இவர்கள் தான் வளர்த்து விட்டு தொடர்ச்சியாக தடைகள். இப்போதும் பாருங்கள், ஐரோப்பிய ஒன்றியம் பத்தொன்பதாவது பேக்கேஜ் என்று சொல்ற தடைகளை கொண்டு வர போகிறார்களாம். என்னென்று சொன்னால், ரஷ்யாவுடன் டீலிங்கில் ஈடுபட்டுகின்ற உலக நாடுகளின் வங்கிகள், அப்ப எல்லா நாட்டின் வங்கிகள் மீதும் இனிமேல் தடையை போட போகிறார். அது என்னென்றால், ரஷ்யா இவர்கள ஸ்விஃப்ட் என்ற பண பரிமாற்றத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ரஷ்யாவை வெளியேற்றினார். அவங்க அதுக்கு மாற்றீடாக எஸ்பிஎஃப்எஸ் என்றதை கட்டியமைச்சு அதை கொண்டு வரார்கள். அதுல கிட்டத்தட்ட இருபத்தி நாலு நாடுகள் இருக்கின்றன, நூற்றி எழுபத்தி ஏழு வங்கிகள் இருக்கின்றன. அது பணப்பரிமாற்றம் மிகவும் ஒரு பாதுகாப்பாகும். இப்போது அது ஸ்விஃப்டிலிருந்து சில நாடுகள் அங்க மாற இவர்களுக்கு வருமானம் இல்லை. ஏன்னா பெல்ஜியம் தான் அதுக்கு தலைநகராக இருந்தது. இவங்களை எப்படித்தான் உழைக்கிறது, ஆட்களுக்கு பிரிச்சு போட்டு பங்கு பிரிச்சு போட்டு நீங்கள் இதை செய்யுங்கள், பேங்கிங் என்றா பெல்ஜியம் செய்யும், கருப்பு பணம் என்றா சுவிஸ் செய்யும், ஒயில் என்றா இன்னொரு நாடு செய்யும், அப்படித்தான் பிரிச்சு வச்சிருக்கிறது. இப்ப அதுகளுக்கு அடி விழுகுது. ஏனென்றால் இப்ப எஸ்சிஓ, சங்காய் கோஆபரேஷன் வந்து அவங்கள ஒரு டெவலப்மெண்ட் பேங்கை உருவாக்க போகிறார்கள் என்ற ஒரு நிலை. அப்ப இப்ப உலக நாடுகள் மீது பாய்கிறார்கள். இப்போ ட்ரம்ப் கூறியது தான், ஐரோப்பிய ஒன்றியம் நீங்கள் முற்று முழுதாக ரஷ்யாவின் ஒயிலை நிறுத்த வேண்டும் வாங்குவதை, சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் நூறு வீத வரியை போட வேண்டும்.
ட்ரம்ப் ஐயா கூறுகிறார், நேட்டோ நாடுகள் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தினால் தான் உடனடியாக ரஷ்யா மீது தடை கொண்டு வருவதற்கு தயாராக, இன்னும் அதிகமான தடை கொண்டு வருவதற்கு தயாராக. இவர்கள் நிறுத்துவார்களா வாங்குவதை? அவர் தடை கொண்டு வருவாரா?
என்ன சொல்றார் என்று சொன்னால், நான் பக்கத்து வீட்டை கொளுத்த வேண்டும் என்று சொன்னால் நீ விஷத்தை குடிக்க வேண்டும். அப்ப இப்ப நீங்கள் முடிவெடுக்கணும், நான் விஷத்தை குடிச்சு சாகிறது சரியோ அல்லது பக்கத்து வீடு எரிகிறது சரியோ.
இருக்கிறது. என்றால் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், பிரான்ஸ்ல யூகேல எல்லா நாடுகளும் பொருளாதாரத்தால் கடுமையாக வீழ்ந்திருக்கு. அதுதான் இப்போது இங்கே இங்கே இருக்கின்ற துவசம், இனத்துவசத்தை கூட தூண்டியிருக்கு. இந்த நிலையில் இனி ரஷ்யா முழு எரிபொருட்களை நிறுத்தினால் இன்னும் பாதாளத்துக்கு போகலாமே தவிர அதனால் ரஷ்யாவுக்கு எந்தவித பாதிப்பும் இருக்க போவதில்லை. ஏனென்றால் தாங்கி பிடிப்பதற்கு ரஷ்யாவுக்கு ஏற்கனவே சீனாவோ இந்தியாவோ வடகொரியாவோ என்று இருக்கின்றது. ஏனைய நாடுகளும் பல நாடுகள், அரபு நாடுகள் எல்லாம் தங்கள் உறவுகளை பலமாகத்தான் வைத்திருக்கிறார். அப்ப இதற்கு தற்கொலைக்கு ஒப்பாகத்தான் முடியும். அடுத்ததாக சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் நூறு வீத வரியை ஐரோப்பிய ஒன்றியம் விதித்து போட்டு தப்பி பிழைக்க முடியாது. இந்தியா சீனாவை இந்தியாவால் மாற்றீடு செய்யவும் முடியாது. அது ட்ரம்புக்கும் தெரியும், எல்லோருக்கும் தெரியும். ஏனென்றால் இப்ப நீங்களும் ஒரு இண்டஸ்ட்ரியில இருக்கிறீங்க, ஒரு இது வேலை செய்யறீங்க, நானும் ஒரு இண்டஸ்ட்ரி இருக்கேன். ஒரு நைட்ல நாங்கள் ஒரு இண்டஸ்ட்ரியை கட்டி அமைக்க இயலாது. இருபது முப்பது வருஷ ப்ராஜெக்ட். அதைத்தான் மெல்ல மெல்ல இப்ப நீங்கள் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுல இருந்துதான் இங்க இருக்கின்ற பெரிய தொழில் நிறுவனங்கள் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் அந்த ப்ரொடக்ஷனை மாத்தி கொண்டிருந்தார். ஏன்? லேபர் சார்ஜ் குறைவாக இருந்தலாம், லாபத்தை கொள்ளையாக அடிக்கலாம் என்றுதான் மாற்றினார்கள். இப்போது பிழைச்சு இனி ஒரே இரவில் அங்கிருந்து எல்லாத்தையும் இங்கே கொண்டு ஓடிய முடியாது என்ற ஒரு நிலையாக இருக்கின்றது. இது தற்போது அந்த பொருளாதார நெருக்கடியில் இப்போது ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் அமெரிக்காவுக்கும், அதாவது வெஸ்டுகளுக்கு இடையிலான ஒரு உள்ளக மோதலாகத்தான் இதனை பார்க்கலாம்.
சரி, நிறைவாக பெலருஸ் மற்றும் ரஷ்யா கூட்டு ராணுவ பயிற்சி நடத்தியதாக செய்திகள் வந்திருக்கின்றது. அப்படி என்றால் பெரிய ஒரு போருக்கு இங்கே தயாராகின்ற நிலைமையை நீங்கள் அவதானிக்கிறீர்களா?
உண்மைதான், அவர்கள் அங்கு ஒரு கூட்டு பயிற்சியை நடத்துகிறார்கள். அதே போல தென் கொரியா வந்து அமெரிக்கா, ஜப்பான் போன்ற நாடுகளை, ஐரோப்பிய நாடுகளை இணைத்து அவர்களும் ஒரு பெரிய ஒரு கூட்டு பயிற்சியை மேற்கொள்கிறார்கள். இலங்கையிலும் காலியில் கடற்பயிற்சி, கடற்படை கூட்டு பயிற்சியை கிட்டத்தட்ட முப்பத்தேழு நாடுகளுக்கு மேல நினைக்கிறேன், அங்கும் ஒன்று நடைபெறுகின்றது. இப்ப உங்களுக்கு தெரியும், வெனிசுலா மீதான தாக்குதலை ட்ரம்ப் வந்து அதை மறுக்கவில்லை, தாக்குதல் நடக்கலாம் என்றுதான் கூறுகிறார். அதுக்கு பக்கத்து நாட்டுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தைந்துக்கு மேற்பட்ட எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக விமானங்களை அனுப்பியிருக்கின்றார். வெனிசுலா வந்து தனது மக்களுக்கான இராணுவ பயிற்சியை ஆரம்பித்திருக்கின்றது. எல்லோருக்கும் கட்டாய பயிற்சி என்ற நிலையில் அவர்கள் பயிற்சியை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். வெனிசுலாவுக்கு ஈரான் தனது ஸ்பீட் போட்டை அனுப்பி இருக்கின்றது. இந்த ஸ்பீட் போட்டும் கூட ஈரான் வந்து விடுதலை புலிகள் என்ற அந்த இரண்டால் ஷலோ ஓட்டர்ல ஓடுற படகுகள்லாம் தேவை என்றால் விடுதலை புலிகள் எவ்வாறு இஸ்ரேல் டோரா படகுகளை முறியடித்தார்கள் என்பது தொடர்பாக அந்த தொழில்நுட்பத்தை தான் ஈரான் பெற்று வடிவமைத்ததாக கூறப்படுகின்றது. கிட்டத்தட்ட முப்பது மில்லிமீட்டர் கனன், நூற்றி ஐந்து மில்லிமீட்டர் கனன் கொண்ட அந்த விரைவு தாக்குதல் படகுகள் பலவற்றை இறக்கி இருக்கிறார்கள். அதே போல சீனாவிடம் இருந்து எஃப் டென் ரக விமானங்களை வாங்கியதாக கூறப்படுகிறது. இப்ப உண்மையில் அங்கு ஒரு போர் ஆரம்பிக்க போறது போல கிடக்கிறது. ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், இப்ப நீங்கள் யோசிச்சு பாருங்கள், வெனிசுலாவில் ஒரு போர் ஆரம்பித்து விட்டது. இப்ப உக்ரைன் போற மாதிரி உக்ரைன் ஆரம்பித்த பிற்பாடு ரஷ்யா மீது ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்கள் மாஸ்கோவில, சென்ட் பீட்டர்ஸ்பர்க்ல எல்லாம் போய் விழுகிற மாதிரி வெனிசுலாவில இருந்து போற ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்கள் நியூயார்க்ல, கலிபோர்னியாவில, மியாமியில விழுந்தால் எப்படி இருக்கும்? இப்ப ஒரு ஒரு மிக அதைத்தான் யோசிக்குது அமெரிக்காவும். என்று சொன்னால் ஒரு போரை ஆரம்பிப்பது பிரச்சனை இல்லை, சில சமயங்களில் நீங்கள் அதிலிருந்து வெளிவர முடியாது.
அது நல்ல நிறைய பாடம் அதில் கற்றிருக்கிறார்கள். நிச்சயமாக நாங்கள் எத்தனையோ நாடுகளை கூறலாம். நன்றி அரசுகளை இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து உலக நகர்வுகளை அவதானித்து உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் இணைத்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.